ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நாம் TNPSCக்கு ஜென்ரல் நாலேஜ் பார்க்கலாம். 6th to 12th முக்கிய திட்டங்கள் மற்றும் ஆண்டுகள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இது பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். முக்கிய திட்டங்கள் மற்றும் ஆண்டுகள். மாபெரும் குழந்தைகள் தடுப்பூசி, கருவுற்ற பெண்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவு வழங்குதல் என்ன திட்டம் அப்படின்னா ஜனனி சுரக்ஷா யோஜனா. நெக்ஸ்ட்டு ஒருங்கிணைந்த இனப்பெருக்க தாய் சேய் வளர்குழந்தை ஊட்டச்சத்து ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கரம். பதின்ம பருவத்திற்கான ஒருங்கிணைந்த ஆரோக்கிய அணுகுமுறை என்ன திட்டம்னா பிரதமரின் சுரக்ஷித் மட்ரிட்வா அபியான் போன்ற திட்டங்கள் வந்து இந்திய அரசால் தான் தேசிய அளவில் இந்த மூன்று திட்டங்களும் நடத்தப்பட்டு வரும் திட்டங்கள் ஆகும். பசுமை இல்ல விளைவு வேறு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆல்பிடோ விளைவு. மண்ணை பற்றிய படிப்பு பெடாலஜி. சிப்கோ தோன்றிய சமோலி ஊர் எங்கு உள்ளதுன்னா உத்தரகாண்டில். காடுகள் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1980. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் 1972. இது வந்து இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எவ்வாண்டுனா 1936. இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் இந்த ஆண்டு சொல்லியிருக்கேன். இந்திய முதல் பெண் வன உயிரி புகைப்பட கலைஞர் யாருன்னா ராதிகா ராமசாமி. புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973. முதலைகள் பாதுகாப்பு திட்டம் 1976. யானைகள் பாதுகாப்பு திட்டம் 1992. கடல் ஆமைகள் 1999. இதுவும் ஆல்ரெடி அந்த இதில் வீடியோவில் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் மிஸ் ஆகக்கூடாதுன்னு இது கொடுக்குறேன். சூரிய சமயக்கலரின் பயன்படுத்துவது சமதள ஆடி. உயிரி வாயுவின் மீத்தேன் பங்கு 75%. கோபர் கேஸ் தான் உயிரி வாயு, அதுதான் உயிரி வாயுன்னு எனப்படுது. சூழ்நிலையியலின் தந்தை அலெக்சாண்டர் வான் அம்போல். தற்கால சூழ்நிலையியலின் தந்தை யூனின் பி ஓடம். தற்கால சூழ்நிலையியலின் தந்தை யாருன்னா யூஜின் பி ஓடம் தான். சூழ்நிலையின் தந்தைன்னு பொதுவாக கேட்டால் அலெக்சாண்டர் வான் அம்போல். இந்திய சூழ்நிலையில் தந்தை யாருன்னா ஆர் மிஸ்ரா. இந்திய சூழ்நிலையில் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா ஆர் மிஸ்ரா தான் இந்திய சூழ்நிலையியலின் தந்தை. குழந்தை பாதுகாப்பு போக்சோ சட்டம் 2012. குழந்தை உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் NCPCR 2017 March மாதம். குழந்தை உரிமைகள் சட்டம் CPCR வந்து 2005 தான் கொண்டு வரப்பட்டிருக்கு இந்த திட்டம். 18 வயது வரை அனைத்து குழந்தைகளின் பாதுகாப்பு கருதி தான் இந்த திட்டம் அமைக்கப்பட்டிருக்கு. குழந்தை உரிமைகள் சட்டம் CPCR 2005.
மருந்துகள் தவறாக பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் என்ன அப்படின்னா ஜூன் 26. போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் அறிமுகம் செய்த ஆண்டு 1985. WHO மருந்துகளின் போதை அடிமையாதல் அல்லது மருந்துகளின் தவறான பயன்பாடு என்ற வார்த்தைக்கு பதிலாக மருந்துகளை சார்ந்திருத்தல் என்ற வார்த்தை பயன்படுத்த ஆலோசனை வழங்குச்சு WHO தான். WHO 1984 போதை ட்ரக் போதை என்ற வார்த்தையை பயன்படுத்த ஆலோசனை வழங்கிச்சு. எப்போனா 1984வது வருடத்தில். அதன்படி தான் அனைத்து சிகரெட் விளம்பரங்களிலும் அந்த பாக்கெட் அட்டையில் பெட்டிகளிலும் புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானது என்ற சட்ட ரீதியான எச்சரிக்கை இடம்பெற வேண்டும் என உத்தரவிட்டது. எதுனா WHO 1984. Next புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே 1, 2004. இந்த ஆல்ரெடி ஒன் டைம் குரூப் 4ல் இந்த புகையிலை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஆண்டு நாள் பற்றி. இது நல்லா பார்த்துக்கோங்க. 2030ல் 10 மில்லியன் இறப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது இந்த புகையிலைனாலன்னு சொல்லி ஒரு ஆய்வில் சொல்கிறாங்க. புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே 1, 2004. புகையிலை எதிர்ப்பு நாள் என்ன அப்படின்னா மே 31. உலக புகையிலை எதிர்ப்பு நாள் மே 31. இது வந்து சர்க்கரை நோயை பற்றி 140 மில்லிகிராம் டெசி விட அதிகமாக இருந்தால் டயாபிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து இறப்பை நம்ம இந்தியாவில் இறப்பை ஏற்படக்கு ஏழாவது காரணமாக இருக்குது. ஏழாவதாக இது இருக்குன்னு சொல்லி WHO வந்து சொல்கிறாங்க. சர்க்கரை அளவு குறைப்பது, கரையாத நார் சத்து, ஆளி விதை, இதெல்லாம் நம்ம சின்ன டிப்ஸாக எழுதி வச்சுருந்தேன், அதான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். கொய்யா, தக்காளி, கீரைகள்னு சொல்கிறாங்க குறைக்கிறதுக்கு. ரத்தத்தில் இருக்க வேண்டிய கொழுப்பு என்ன எவ்வளோன்னா 200 மில்லிகிராம் டெசிலிட்டர் தான், டெசி தான். 200லேருந்து 300 இருந்தால் அதிகம்னு சொல்கிறாங்க. HDL அதிக அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம். LDL அப்படின்னா குறை அடர்த்தி கொண்ட லிப்போபுரதம். புற்றுநோய் நண்டு என பொருள். புற்றுநோய்னா அது வந்து லத்தீன் சொல். புற்றுநோய்க்கான படிப்பு ஆன்காலஜி. புற்றுநோய் குறித்ததான படிப்பு என்ன படிப்புனா ஆன்காலஜி. உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி 4. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் 7. உலக புற்றுநோய் நாள் பிப்ரவரி 4. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் நவம்பர் 7. இந்தியாவில் HIV ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி யாருன்னா டாக்டர் சுனிதி சால்மோன் தான். அவங்க தான் இவர் சென்னையில் 1980களில் எய்ட்ஸ்க்கான ஆராய்ச்சி நடத்திருக்காங்க. ஒரு தன்னார்வ சோதனை மற்றும் ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தினார். எப்போன்னா 1980ல்.
இவரது குழுவினர் 1985இல் இந்தியாவில் முதல் முதலில் HIV தொற்றுக்கான முதல் நோயாளியை கண்டுபிடிச்சாங்க சென்னையில். அறியாமையால் இறக்கக்கூடாது என்று கூறுகிறது தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு NACO. அரசு சாராத பிற தொண்டு அமைப்புகள் இருக்குது, அது வந்து NGOs. உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1. எய்ட்ஸ் வைரஸை கண்டுபிடிச்சவர் ராபர்ட் கோலே. அப்புறம் காடுகள் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் உடைய பெருங்காரணிகளாகும். காடுகள் கார்பனை நிலைநிறுத்துவதால் அவை கார்பன் தொட்டி என காடுகள் அழைக்கப்படுகிறது. காடுகள் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. 1973 அகிம்சை வழியில் காடுகளை பாதுகாக்க துவங்கப்பட்ட இயக்கம் தான் சிப்கோ இயக்கம். சிப்கோனா தழுவுதல் என பொருள். உத்தரப்பிரதேசம் தற்போது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சமோலி என்னும் ஊரில் தான் இந்த இயக்கம் தோன்றியது 1973. இமயமலை பகுதியில் உள்ள காடுகளை 15 ஆண்டுகள் அழிக்கக்கூடாது என்ற தடை உத்தரவையும் இந்த இயக்கம் பெற்றிருக்கு. 1980இல் தான் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு இந்த சிப்கோ இயக்கம். இந்தியாவில் காப்பு காடுகளின் பரப்பளவு 752.3 லட்சம் ஹெக்டேர். இவற்றில் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி 215.1 லட்சம் ஹெக்டேராக இருக்குது. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி 215.1 லட்சம் ஹெக்டேர். தேசிய காடுகள் சட்டம் 1952 மற்றும் 1988, காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1980, வன உயிரி பாதுகாப்பு சட்டம் 1972. இந்தியாவில் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா தான், அது 1936 உத்தரகாண்டில். இந்தியாவில் தற்போது 18 உயிர்கோள காப்பகங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க நீலகிரியும் ஒரு உயிர்கோள காப்பக பகுதி தான். இந்திய வன உயிரி வாரியம் IWBL, சர்வதேச வன உயிரி நிதியம் WWF, உலக பாதுகாப்பு ஒன்றியம் WCN, பன்னாட்டு இயற்கை மற்றும் இயற்கை வனங்கள் பாதுகாப்பு ஒன்றியம் IUCN, ஆபத்தான இடங்களை பாதுகாக்க சர்வதேச வர்த்தக மாநாடு CITES cities, Bombay இயற்கை வரலாற்று நிறுவனம் BNHS. இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னா டேராடூனில் இருக்குது. இந்திய வன உயிரி பாதுகாப்பு நிறுவனம் டேராடூன். தமிழ்நாட்டில் தேனியில் ராதிகா ராமசாமி அவங்க தான் புகைப்பட தொகுப்பு. இவரின் புகைப்பட தொகுப்பு என்னென்னா வன உயிரிகளின் சிறந்த தருணங்கள்னு சொல்லி ஒரு தொகுப்பு எடுத்திருக்காங்க. இந்தியாவின் முதல் பெண் வன உயிரின புகைப்பட கலைஞர் ராதிகா தான், ராதிகா ராமசாமி. இவர் வந்து வன உயிரிகளின் சிறந்த தருணங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நவம்பர் 2014 வெளியிட்டாங்க. இந்த தலைப்பில் ஒரு புகைப்பட தொகுப்பை வெளியிட்டாங்க. எப்போன்னா நவம்பர் 2004.
இவர் வந்து உயிரி புகைப்பட கலைஞர், சர்வதேச அளவில் புகழ் பெற்றுள்ளார். முதுமலை வனவிலங்கு சரணாலயங்கள். வனவிலங்கு சரணாலயங்கள் மாவட்டங்கள் ஆண்டு. முதுமலை வனவிலங்கு சரணாலயம் 1940 நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. முண்டந்துறை சரணாலயம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1962 திருநெல்வேலி மாவட்டம். கோடியக்கரை 1967 நாகப்பட்டினம் மாவட்டம். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் 1976 கோயம்புத்தூரில். களக்காடு வனவிலங்கு சரணாலயமும் 1976 தான். இந்திரா காந்தி, களக்காடு இந்த இரண்டு சரணாலயங்களும் 76இல் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்திரா காந்தி வந்து வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர், களக்காடு வந்து திருநெல்வேலி. வளநாடு கருப்பு மான்கள் சரணாலயம் 1987 தூத்துக்குடியில். மலை அணில் வனவிலங்கு சரணாலயம் 1988 விருதுநகரில், மாவட்டம் வந்து விருதுநகர். கன்னியாகுமரி வனவிலங்கு சரணாலயம் 2007 அமைக்கப்பட்டிருக்குது, அது கன்னியாகுமரி மாவட்டம். சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் 2008 அமைக்கப்பட்டிருக்கு, ஈரோடு மாவட்டம். மேகமலை வனவிலங்கு சரணாலயம் 2009 அமைக்கப்பட்டிருக்கு, தேனி மதுரையில் இருக்குது. கோடியக்கரை வனவிலங்கு மண்டலம் பாதுகாப்பகம் சரணாலயம் 2013 அமைக்கப்பட்டிருக்கு, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். நெக்ஸ்ட் கொடைக்கானல் வனவிலங்கு சரணாலயம் 2013 தான். இது மூன்றுமே 13வது வருஷத்தில் அமைக்கப்பட்டது தான். ஒரு லிங்க் வச்சுக்கோங்க. கோடி கோடியாக கோடி ரூபாய் இருந்தால் கொடைக்கானலுக்கு ஜாலியாக போகலாம் அப்படின்னு சொல்லி, கங்கையில் போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கைனா வளைஞ்சு வளைஞ்சு மூணு மாதிரி இருக்கும். அதனால் கோடியக்கரை, கொடைக்கானல், கங்கை இது மூணுமே, அதுவும் இல்லாமல் இது மூணுமே காவிரி சைடில் வருது. இது எல்லாமே 3 2013ன்னு சொல்லி சின்னதாக ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் 2013 திருநெல்வேலி மாவட்டம். வடகாவிரி வனவிலங்கு சரணாலயம் 2014 தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம். நெல்லை வனவிலங்கு சரணாலயம் 2015 திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கு. நெக்ஸ்ட் பறவைகள் சரணாலயம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டம் 1977 அமைக்கப்பட்டிருக்கு. பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம் திருவள்ளூர் 1980. கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம் 1989. கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் 1989. இதெல்லாம் சின்ன சின்னதாக ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது.
கறி கஞ்சி குடிக்க போகிறோம் அப்படின்னு கறி கஞ்சின்னு ரெண்டுமே 89 தான். கறி கஞ்சி இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள் சின்னதாக ஷார்ட்கட்டாக. 1989 தான் ரெண்டு பறவைகள் சரணாலயம் அமைக்கப்பட்டிருக்கு. கரிக்கிளி, கஞ்சிரங்குளம், கறி கஞ்சின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காஞ்சிபுரம், கஞ்சிரங்குளம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். அப்புறம் சித்திரக்குடி பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் தான், அதுவும் 1989 தான். அப்புறம் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் திருநெல்வேலி 1994. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் மாவட்டம் ஈரோடு 1997ஆம் ஆண்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் 1936 காஞ்சிபுரத்தில். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம் 1998. உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் திருவாரூர் 1998. மேல செல்வனூர் கீழ செல்வனூர் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் தான் 1998. அதுவும் வடுவூர் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் அது வந்து 1998. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர், சாரி வடுவூர் வந்து திருவாரூர் 1998. கரைவெட்டி வந்து அரியலூர் மாவட்டம் 2000. தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம் 2010. சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயமும் ராமநாதபுரம் தான், அது 2012. ஊசடு ஏரி பறவைகள் சரணாலயம் வந்து விழுப்புரம் மாவட்டம் 2015 அமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட் மாதிரி வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காது. 1688 சென்னை மாநகராட்சி இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பு ஆகும். எப்போனா 1688 சென்னை மாநகராட்சி தான் இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக இருந்திருக்கு. தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது அப்படின்னா வாலாஜாபேட்டை, வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி வாலாஜாபேட்டை நகராட்சி தான், வேலூர் மாவட்டம். இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நகராட்சிகள் அதிகமாக உள்ள இடம் எதுனா காஞ்சிபுரம் மாவட்டம் தான். பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு அறிமுகம் செய்த மாநிலம் எதுனா தமிழ்நாடு. இந்தியாவிலே தமிழ்நாடு தான் அறிமுகம் செய்த மாநிலமாக இருக்குது. பேரூராட்சி என்றால் 10,000க்கு 10,000 பேர் இருந்தால் போதும், நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்டது தான் பேரூராட்சி.
நெக்ஸ்ட்டு கிராம நிர்வாக அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தான். ஊராட்சி கிராம தலைவர், இது ஊராட்சி ஒன்றிய தலைவர். விழுப்புரம் மாவட்டம், இது வந்து விழுப்புரம் மாவட்டம் அதிகப்படியான 22 ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டுள்ளது. அதிகப்படியான ஊராட்சி ஒன்றியங்களை கொண்டுள்ள மாவட்டம் விழுப்புரம் தான். 22 ஊராட்சிகள் இருக்குது, ஊராட்சி ஒன்றியங்கள் அமைந்திருக்கு அந்த மாவட்டத்தில். நீலகிரி, பெரம்பலூரில் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது. மாவட்ட ஊராட்சி மாவட்டத்திலும் அமைக்கப்படும். 50,000 மக்கள் தொகை இருந்தால் அது ஊராட்சி, மாவட்ட ஊராட்சி. மாநகராட்சி தலைவர் யார் அப்படின்னா மேயர் தான். அவர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மாநகராட்சியின் தலைவர் மேயர், அவர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் கிராம சபை கூட்டம் ஜனவரி 26, அப்புறம் மே 1ஆம் தேதி. கிராம சபை கூட்டங்கள் வந்து வருஷத்தில் 4 முறை கூட்டுவாங்க. அது எப்பப்பெல்லாம் அப்படின்னா ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2. இந்த நாள்கள் எல்லாம் தான். இந்த நாள்லாம் என்னென்னு தெரியும். அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாள், ஆகஸ்ட் 15 சுதந்திரம், மே 1 உழைப்பாளர் தினம், ஜனவரி 26 குடியரசு தினம், இது எல்லாமே தெரியும். இந்த நாட்களில் தான் வந்து கிராம சபை கூட்டம் கூட்டப்படுகிறது. இந்த நேரங்களில் தான் கிராம கூட்டங்கள் வந்து நடைபெறுகிறது. இந்த 4 நாட்களில் தான் கிராம கூட்டங்கள் நடைபெறுகிறது. இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் 1992 ஏப்ரல் 24 தேதி உள்ளாட்சி அமைப்புக்கு பெயர் வைத்தவர் மகாத்மா காந்தி. அதாவது தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1992 ஏப்ரல் 24. உள்ளாட்சி அமைப்புக்கு பெயர் வைத்தவர், உள்ளாட்சின்னு சொன்னவர், பெயர் வைத்தவர் மகாத்மா காந்தி. நெக்ஸ்ட் தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் 24. உள்ளாட்சியின் பெண்களின் பங்கு 33% இடஒதுக்கீடு இருக்கு. 2011 தேர்தலில் 38% பெண்கள் வெற்றி பெற்றனர். 2016 50% இடஒதுக்கீடு வழங்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. உள்ளாட்சி தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுது. மாநில தேர்தல் ஆணையம் நடத்துது. இது உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துறது வந்து மாநில தேர்தல் ஆணையம் தான் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துகிறது. சென்னை கோயம்பேடு தான் மாநில தேர்தல் ஆணையம் ஹெட் ஆஃபீஸாக இருக்குது. மாநில தேர்தல் ஆணையத்துடைய ஹெட் ஆஃபீஸ் தலைமையகம் எதுனா சென்னை கோயம்பேடு. நம்ம கிராம ஊராட்சிகள் எத்தனை இருக்குது அப்படின்னா 12,524 இருக்குது. ஊராட்சி ஒன்றியங்கள் 385 இருக்குது. மாவட்ட ஊராட்சிகள் 31, பேரூராட்சிகள் 561, நகராட்சிகள் வந்து 125. மாநகராட்சிகள் வந்து 12 இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம நாட்டில், நம்ம ஸ்டேட்டில் இருக்க கிராமங்கள், ஊராட்சி ஒன்றியங்கள், மாவட்ட ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள், இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்போ நான் எழுதும் போது 12 மாநகராட்சிகள் தான் இருந்துச்சு, இப்போ அதிகமாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. சாலை பாதுகாப்பு, பாதசாரிகள் கடக்கும் இடம். பாதசாரிகள் கடக்கும் இடம் வந்து 1934 பிரிட்டனில் தான் முதல் முதல்ல கொண்டு வரப்பட்டிருக்கு. பாதசாரிகள் கடக்கும் இடம் அது வந்து பிரிட்டனில் முதல் முதல்ல 1934 கொண்டு வரப்பட்டிருக்கு. கொண்டு வந்தவர் யாருன்னா ஹெரி பெலிஷா தான் கொண்டு வந்திருக்காங்க. பாதசாரிகள் கடக்கும் கொண்டு வந்தவர், இந்த முதல் முதல்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் ஹரிலி பெலிஷா தான். ஜீப்ரா கிராசிங், கருப்பு வெள்ளை பட்டைகள் கோடுகள், இதுதான் பாதுகாப்பு கடக்கும் இடம். இதை கொண்டு வந்தவர் ஹெரி பெலிஷா 1934 பிரிட்டனில். போர்ச்சுகீசியர் இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தினர். இந்தியாவில் புகையிலை சாகுபடியை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள் தான். போர்ச்சுகீசிய செல்வாக்கினால் கத்தோலிக்க கிறிஸ்துவம் இந்தியாவில் கிழக்கு மேற்கு கடற்கரையோரம் பரவியது. யாருடைய காலத்துலனா போர்ச்சுகீசிய செல்வாக்கினால் தான். 1956 போர்ச்சுகீசியரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்டது. போர்ச்சுகீசியரால் கோவாவில் அச்சு இயந்திரம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1556. ஐரோப்பா எழுத்தாளர் 1563 கோவாவில் ஐரோப்பிய எழுத்தாளர் 1563 கோவாவில் இந்திய மருத்துவ தாவரங்கள் என்ற நூலை அச்சிட்டு வெளியிட்டார். ஐரோப்பிய எழுத்தாளர் கோவாவில் இந்திய மருத்துவ தாவரங்கள் என்ற நூலை அச்சிட்டு வெளியிட்ட ஆண்டு 1563. 1739ஆம் ஆண்டில் போர்ச்சுகீசிய அதிகாரம் கோவா, டையூ, டாமன் ஆகியவற்றோடு நின்று போனது. எப்போன்னா 1739. டச்சுக்காரர்கள் காலம் 1602, ஆங்கிலேயர்கள் 1600, டேனியர்கள் 1616, பிரெஞ்சுக்காரர்கள் 1664. பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா 1505லிருந்து 1509 வரை. இவர் இந்தியாவிலிருந்து போர்ச்சுகீசிய பகுதிக்கு 1505இல் அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் ஆவார். இந்தியாவிலிருந்து போர்ச்சுகீசிய பகுதிக்கு அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் யாருன்னா பிரான்சிஸ்கோ டி அல்மேடா தான். அவர் வந்து அவருடைய காலம் 1505ல இருந்து 1509 வரை.
அனுப்பப்பட்ட ஆண்டு 1505. அப்புறம் இந்தியாவில் போர்ச்சுகீசிய கப்பல் படையை பயன்படுத்துவதே அல்மேடாவின் நோக்கமாக இருந்துச்சு. அதற்காக அவர் பின்பற்றிய கொள்கை நீல நீர் கொள்கை எனப்பட்டது. நீல நீர் கொள்கையை பின்பற்றினவர் யாருன்னா பிரான்சிஸ்கோ அல்மேடா தான். அவர் பின்பற்றிய கொள்கை நீல நீர் கொள்கை. அது எதனாலனா போர்ச்சுகீசிய கப்பல் படையை பயன்படுத்துவதே இந்தியாவில் அல்மேடாவின் நோக்கமாக இருந்ததுனால தான் நீல நீர் கொள்கையை கடைபிடிச்சிருக்காரு, பின்பற்றியிருக்காரு. கிபி 1509இல் போர்ச்சுகீசிய ஆசியாவில் கப்பற்படை மேலாண்மையை கோரினார். வாஸ்கோடகாமா கிபி 1498இல் கள்ளிக்கோட்டையை அடைந்தார். வாஸ்கோடகாமா எந்த ஆண்டில் கள்ளிக்கோட்டையை இந்தியாவில் வந்து அடைந்தார் அப்படின்னா 1498இல். அவரை மன்னர் சமாரியன் வரவேற்றார். வாஸ்கோடகாமாவை கள்ளிக்கோட்டையில் வரவேற்ற மன்னர் யாருன்னா சமாரியன். இந்தியா வந்த பொழுது டிசம்பர் 1524இல் கொச்சியில் காலமானார். அப்புறம் ஜார்ஜ் இந்தியா வந்ததுக்கப்புறம் கொச்சியில் காலமாயிருக்காரு 1524இல் Vasco da Gama. George William Potts என்பவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க, இதில் நல்லா பார்த்துக்கோங்க. ஜார்ஜ் வில்லியம் பார்ட்ஸ் அப்படிங்கிறவர் இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறவர் ஜார்ஜ் வில்லியம் பார்ட்ஸ் தான். தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் 1642இல் இரண்டாம் ஆண்டு டச்சு பதிவுகளின் தொகுப்புகள் உள்ளன. தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் 1642ஆம் ஆண்டு டச்சு பதிவுகளின் தொகுப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. டார்வெல் என்பாரின் பெரும் முயற்சியால் 1917ஆம் ஆண்டு நாட்குறிப்பு பதிவுகள் வெளியிடப்பட்டது. 1690இல் புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்டது. 1690இல் புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்டது. தரங்கம்பாடியை டேனியர்கள் டான்ஸ்பர்க் என அழைத்தனர். தரங்கம்பாடியை தரங்கம்பாடியை டேனியர்கள் எப்படின்னு அழைச்சாங்கன்னா டான்ஸ்பெர்க் அப்படின்னு அழைச்சாங்க. சீகன் பால்கு என்பவரை டென்மார்க்கில் அரசர் இந்தியாவிற்கு அனுப்பியவர். அவர் தரங்கம்பாடியில் ஒரு அச்சக கூடத்தை நிறுவினார். யாருன்னா சீகன் பால்கு தான். தரங்கம்பாடியில் ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவினார் சீகன் பால்கு.
உலகில் மிக பழமையான படிவு பாறைகள் கிரீன்லாந்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றின் வயது 3.9 பில்லியன் ஆண்டுகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. டிசம்பர் 5 ஆம் நாள் உலக மண் நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்திய குடியுரிமை சட்டம் 1955. இந்திய குடிமகன் தன் குடியுரிமையை பெறுதலையும் நீக்குதலையும் பற்றி விதிகள் இச்சட்டம் கூறுது. இந்த 1955வது சட்டம். குடியரசுத் தலைவர் நாட்டின் முதல் குடிமகன் ஆவார். 1857இல் பெரும் புரட்சியானது தோன்றுவதற்கு முக்கிய காரணங்கள்: பொதுப்பணி படை சட்டம் 1856, புதிய பண்ணை முறை சட்டம் 1833, விதவை மறுமண சட்டம் 1856, சமய குறைபாட்டு சட்டம் 1856. அப்புறம் மக்கள் நீதிமன்றம் முதல் முதலில் குஜராத் மாநிலத்தில் ஜூனாகர் என்ற இடத்தில், மக்கள் நீதிமன்றம்னா லோக் அதாலத், ஜூனாகர் என்ற இடத்தில் மார்ச் 14 1982 அன்று லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் நடந்தது. ஃபஸ்ட்டு லோக் அதாலத் எங்கே நடந்துச்சு அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் ஜூனாகர் என்ற இடத்துல மார்ச் 14 1982 நடைபெற்றது. இது ரொம்ப முக்கியம். 1987ஆம் ஆண்டு லோக் அதாலத் எனப்படும் மக்கள் நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டன. லோக் அதாலத் அப்படிங்கிற மக்கள் நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1987. நான் லோக் அதாலத்தை பற்றி இப்போ ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். அது ஃபுல்லாக லோக் அதாலத்து குறித்து தான் இருக்கும். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். லோக்னா மக்கள், அதாலத்னா நீதிமன்றம். சட்டப்பிரிவு 89வது சட்டப்பிரிவின்படி தான் இந்த லோக் அதாலத் மக்கள் நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சட்டப்பிரிவும் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. 352 சட்டப்படி குடியரசுத் தலைவர் நெருக்கடி நிலையம் 360 படி நெருக்கடி நிலையை அறிவித்து நாட்டை பாதுகாக்க முடியும். உலக ஓசோன் தினம் 16 செப்டம்பர். உலக சுற்றுலா தினம் செப்டம்பர் 27. உலக ராபிஸ் தினம் செப்டம்பர் 28. உலக காது கேளாதோர் தினம் செப்டம்பர் 30. பொது சேவை செய்ய தேர்ந்தெடுக்கும் சட்டம் 1856. சமய குறைபாடு சட்டம் 1856 தாங்க இது. சமய குறைபாடு சட்டம் 1856. சமய குறைபாடு சட்டம் 1856 மேலே பார்த்தோம்ல. தபால் அலுவலக சட்டம் 1854. இந்திய நிர்வாக பணிகள் சட்டம் UPSC சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1861. வீவர்ஸ், இதோட இந்த பாட்டு முடிச்சுக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது, அது ஒரே டைம் பார்த்தா நம்ம குழப்பிக்கும். அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த முக்கியமான ஆண்டுகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.